உங்கள் வாக்குகளை பறிப்பதற்கு துடிக்கிறான் மோடி. அவன் ஒரு இன்னொரு நரகாசுரன். அவனை தீர்த்து கட்டினால்தான் தமிழ்நாடு நன்றாக இருக்கும்.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியை கொலை பண்ணிடுவோம், பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிய முடிச்சு கட்டிடுவேன்னு திமுகவோட தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலு பொது மேடையில பப்ளிக் முன்னாடி பேசுறான். திமுக காரனுக்கு மான ரோசன் ஒண்ணு இருந்தா, அதுலயும் குறிப்பா தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் ஜெயபாலு ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன், நல்ல குடும்பத்துல தான் பிறந்தேன், சோத்துல நான் உப்பு போட்டு தான் திங்கிறேன்றது உண்மையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நாளைக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு குறிப்பா கோயம்புத்தூருக்கு வராரு. நீ அவரை முடிச்சு கட்டிடுவோம் தானே சொன்ன. மோடி அவர்கள் இன்னொரு நரகாசுர, அவரை நான் முடிச்சு கட்டிடுவோம்னு திமுக தெற்கு மாவட்ட செயலாளர் தென்காசி பாலு நீ தானே சொன்ன. நீ போய் நாளைக்கு பண்ணி காட்டு, முடிச்சு கட்டுறியா இல்லாட்டி எஸ்பிஜினா உன்ன முடிச்சு கட்டுறாங்கன்னு நாளைக்கு தெரியும். இது போன்ற கருத்து பேசின திமுகவோட மாவட்ட செயலாளரை இப்ப வரைக்கும் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் திமுகவோட தலைவரா இருக்கக்கூடிய தற்கூரி மு.க. ஸ்டாலின் ஏன் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க கிடையாது? அப்படின்னா மோடி அவர்களை இழிவுபடுத்த வேண்டும், மோடி அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்க வேண்டும்னு ஜெயபாலுக்கு மு.க. ஸ்டாலின் தான் சொல்லி கொடுத்தாரா? ஏன்னா திமுக தலைவருக்கு அப்புறம் அயரார்க்கியில் இருக்கக்கூடியது அந்தந்த பகுதியோட மாவட்ட செயலாளர். அப்படின்னா அந்த மாவட்ட செயலாளர் வாயிலிருந்து இப்படி போன்ற ஒரு வார்த்தை வருதுன்னா அதுக்கு மு.க. ஸ்டாலின் தானே பொறுப்பேற்றிருக்கணும். இந்த தற்கூரி மு.க. ஸ்டாலினை பத்தி தமிழ்நாட்டுல எதிர்கட்சி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நபர் சமூக வலைத்தளத்துல ஏதோ ஒரு கருத்தை பதிவு பண்ணிட்டா இங்க இருக்கக்கூடிய ஏவல் துறை நடவடிக்கை எடுக்குது. ஆனா உலகம் போற்றும் தலைவரா இருக்கக்கூடிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிய இந்த கேடு கட்ட தென்காசி ஜெயபாலு பேசியிருக்கா, அது கொலை மிரட்டல் விட்டிருக்கா, அவன் மேல ஏன் நடவடிக்கை எடுக்க கிடையாது? இதுக்கு தமிழக மக்கள் நீங்க பதில் சொல்லுங்களேன். எப்போ ஒண்ணு சொல்றேன், ஜெயபாலு நாளைக்கு முடிஞ்சா மோடியை போயிட்டு கோயம்புத்தூரை தொட்டுப்பாரு. அப்படி இல்லையா உதயநிதி வீட்டுல டான்னு ஒரு ஜீவன் வளர்க்கறான்ல, அந்த ஜீவனுக்கு போயிட்டு டைப்பரை மாட்டி விடுற வேலையை பாரு.